ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான நம்ம வீடியோவில் மிகவும் பழம்பெரும் நடிகையான எஸ் என் லக்ஷ்மி பாட்டி பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றி தாங்க பேச போகிறோம். இதுவரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சந்திரலேகா காலத்து பழம்பெரும் நடிகை என்ற பெயருக்குரியவர் எஸ் என் லக்ஷ்மி பாட்டி. விருதுநகரில் இருந்து சிறு வயதிலேயே நடிக்க வந்தவர் எஸ் என் லக்ஷ்மி. நாடகத்தில் இவரின் நடிப்பு ரசிகர்களுக்கும் அவருடன் பணி புரிபவர்களுக்கும் மிகவும் பிரமிப்பாகவே இருந்தது. இதனையடுத்து சினிமா வாய்ப்புகளும் வரத் தொடங்க ஆரம்பத்தில் கதாநாயகி வேடத்தில் நடித்திருந்தாலும் போக போக இவருக்கு கேரக்டர் ரோல்களே அதிகம் கிடைத்தன. குறிப்பாக எதிர்நீச்சல், சர்வர் சுந்தரம், மைக்கேல் மதன காமராஜர், மகாநதி, விருமாண்டி என பல படங்களில் குணச்சித்திர நடிகையாக நடித்து புகழ் பெற்றார். மேலும் தமிழக அரசின் வரி விலங்கு ஆய்வுக்குழு உறுப்பினராகவும் மாநில தொலைக்காட்சி விருதுகள் நடுவர் குழு உறுப்பினராகவும் இருந்து வந்தார். திருமணம் ஆகாத லக்ஷ்மி பாட்டி பல இடங்களுக்கு தானே தனது சிற்றுந்தியை அந்த காலத்திலேயே ஓட்டி செல்வாராம். அது மட்டும் இல்லாம தமிழக அரசின் கலை மாமணி பட்டமும் லக்ஷ்மி பாட்டி வாங்கியிருக்காங்க. வெள்ளித்திரையில் மட்டுமல்ல, சின்ன திரையிலும் உறவுக்கு கை கொடுப்போம், முந்தானை முடிச்சி, சரவண மீனாட்சி, தென்றல் என பல டிவி சீரியல்களிலும் நடித்த லக்ஷ்மி பாட்டி பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இறைவனடி சேர்ந்திருக்காங்க. லக்ஷ்மி பாட்டி நடித்த காமெடி வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.